Line number, line number Prasad.
கைதுக்குப்பா line number.
ஏய், இந்த சைடு லைன் நம்பர்.
ரூபுல் அவர்கள் கைத்துக்கும். ரூபுல்.
அது கொஞ்சம் லூஸ் பண்ணி டைட்டாக இருக்கு, உடஞ்சுன்னு இருக்காது.
இதோ மேலச்சடமங்கலம் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 8. 2 பாயிண்ட்.
இந்த போட்டியை தொடர்ந்து ஏகே பிரதர்ஸ் மற்றும் பணகுடி. அதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு மற்றும் தாளைக்குளம்.
போனஸ். இடையங்குளம் அணியினருக்கு ஒரு போனஸ்.
அனைத்து அணி வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ சடையம மேலச்சடமங்கலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக
2 பாயிண்ட்.
ஏகே பிரதர்ஸ் மற்றும் பணகுடி. அதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாளைக்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக புதுவை பிரெண்ட்ஸ் விசஸ் சமூகை.
இதோ சரியான பிடி, உடும்பு புடி.
ம் சரி.
Super tackle on.
திருப்பி எதுக்கே இந்த சைட்லேருந்து இங்கே கொண்டு வர்றது மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கேருந்து போகிறது ஈஸியாக போயிடுது, அங்கேருந்து வர்றது கஷ்டமாக இருக்கும்.
Only 1 point for Idaiyankulam.
இதோ மேலச்சடைமாங்குளம் அணி வீரர் வெகு நிவர்த்தியாக விளையாடி கொண்டிருக்கிறார். மேலச்சடைமாங்குளம் கடந்த ஆண்டு நடந்து முடிந்த கபடி போட்டியில் இதே ஆடுகளத்தில் மேலச்சடைமாங்குளம் வெற்றி கோப்பையோடு சென்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதோ மேலச்சடமங்கலத்தின் ஆட்டக்காரர்
மேலச்சடைமாங்குளம் நம்பிக்கை நட்சத்திரம் சொல்லி வாய மூடலப்பா, அதுக்கு முன்னாடி பாயிண்ட் அடிச்சிட்டார். இதற்கு அடுத்த ஆட்டமாக ஏகே பிரதர்ஸ் பனகுடி. அதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு தாளைக்குளம் தங்களது அணியை
2 point for Idaiyankulam.
மேட்டின் உரிமையாளர் எங்கிருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Super tackle on.
இதோ அருமையான விளையாட்டு. நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 8 வெற்றி புள்ளியை தட்டி கொண்டே இருக்கிறார்.
மேலச்சடமாங்குளம் அணி 8 வெற்றி புள்ளியும் இடையங்குளம் 4 வெற்றி புள்ளியும்.
இதோ சரியான பிடி.
வீடியோ புண்டை எனக்கு குறைச்ச புண்டைங்க. ஒரு பாயிண்ட் எடுத்தியல, ஒரே ஒரு பாயிண்ட் எடுத்தா.
Time out Melachadamankulam.
Time out for Melachadaimankulam.
Melachadamankulam 12 வெற்றி புள்ளியும் இடையங்குளம் 4 வெற்றி புள்ளியும்.
நான் போட போறேன் அவனை லாக்கா ஆனது ஒன்று ஜம்முன்னு இருக்கு.
Melachadaimankulam 12 வெற்றி புள்ளியும் இடையன்குளம் 4 வெற்றி புள்ளியும்.
அதுக்கு மேலே எடுத்திருக்கேன். ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். இதுல இருந்து எடுத்துட்டேனுங்க. ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன்.
இதோ ஜெர்சி நம்பர் 10 இடையன்குளம் நம்பிக்கை நட்சத்திரம்.
யூடியூப்ல இருந்து எடுத்திருக்கேன். சரியா?
1 பாயிண்ட்.
அருமையான பிடி. மேலச்சடமாங்குளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அடி.
வந்துட்டான் தலைவர். நேரம் நேரம் முடிஞ்சு. நீ நான் முடிவே.
Off time. Melasadaiyamankulam 15 வெற்றி புள்ளியும் இடையங்குளம் 4 வெற்றி புள்ளியும்.
Off time.
நீ ஒரு ரைட் அமுடிக்கல ஜம்முன்னு இருக்கும். அப்படி தண்ணியில் தூக்கி வச்சுட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன்.
அருண் பிரசாத்.
அதான் சோறு போடுவானே பாரு. தம்பி நான் தயார் அப்படின்னு பாரு. இன்னைக்கு கலாத்து
நம்பர்
ரூபல் இங்க வர வேண்டும். இதோ இடையன்குளம் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 11.
இவனா இது அதான் கிளீனாக ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்தது. நீ பார்க்கணுமா? தலையில தூக்கிட்டான் பாரு.
Melasadaiyamankulam Idaiyankulam ஆட்டத்தை தொடர்ந்து
உங்களை ஒன்னதானே சொல்லுவாங்க வரலன்னு சரி போன மறந்து.
ஏகே பிரதர்ஸ் மற்றும் பனகுடி.
மேலச்சடையமாங்குளம் 15 வெற்றி புள்ளியும் இடையங்குளம் 4 வெற்றி புள்ளியும்.
ஒரு ஆரஞ்சு கலர் டிஷர்ட் ஆரஞ்சு கலர் இருக்க எப்படி தெரியும்?
அதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாரைக்குளம்.
வெளிச்சம் இல்லடா. ஃபோக்கஸ் சுற்றி அடிக்கும் இருக்கும் பிறகு வெளிச்சம்.
இதோ இடையன்குளம் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 13.
இது வந்து நீ அங்கேயும் லாஞ்சிட்டு இருக்கா, அது அப்படி கிடையாதுல, ஒரே இடத்துல நிற்காதா வெளிச்சம்லாம்
இதோ இது ஒரு சூப்பர் Raid.
2 point.
2 point.
இது ரன்னிங்ல அப்படியே அந்த லாந்த வச்சு எடுக்கும். நீ பக்கத்தில் வர போர்ட்ரேட்டில் போட்டு எடுக்கலாம்னு பார்த்தா நீ பக்கத்துலேயே இருந்த
இதோ
போர்ட்ரேட்னா இன்னும்
மேலச்சடமகுளம் நம்பிக்கை நட்சத்திரம்.
ஒரு சிறந்த வீரர் மேலச்சடைமான்குளம், ஒரு சிறந்த வீரர்.
இதோ
அருமையான அருமையான லாட்டு,
super raid 3 point.
Super raid.
Super raid.
Melasadaiyamankulam 18 வெற்றி புள்ளியும். கடைசி 5 ஆட்டம். இடையங்குளம் 6 வெற்றி புள்ளி. 18-6. 2 point.
2 point for Idaiyankulam.
Light off பண்ண தெரியல, நம்ம கண்ணு போச்சு.
இழு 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 இழு. நொறுக்கிட்டியோ?
இதோ இடையன்குளம் நம்பிக்கை நட்சத்திரம் jersey number 04
ஏழு வா. உங்க டீம் உங்க டீம் சோழி அடிச்சிட்டியே.
jumping player ஏர்ல தான் இருக்காரு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இதோ அருமையான புடி.
கடைசி 4 நிமிட ஆட்டம். Raider out.
ரொம்ப மட்டும் லைட் அடிங்க இந்த அடி வீட்டுல. பரவாயில்ல, நல்லா பெரிய கல்லு. எவ்வளவு பெரிய கல் இருக்கிறேன்னு.
Melajadamangulam 19 வெற்றி புள்ளியும் இடையங்குளம் 8 வெற்றி புள்ளியும்.
ஆ.
Time out Melajadamangulam. Melajadamangulam 19, Idaiyankulam 8.
Time out.
Prasad தூங்காத பிரசாத்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக AK brothers versus Panagudi. அதற்கு அடுத்த ஆட்டமாக குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாளைக்குளம். அதற்கு அடுத்த ஆட்டமாக புதுவை பிரெண்ட்ஸ் விசஸ் சமுகை. என்னன்னு பாருங்க,
2 points.
2 point Idaiyankulam.
Spray கொண்டு போங்க.
Official time out. Prayer கார்டு medical injury. Melajadamangulam 19 வெற்றி புள்ளியும் இடையங்குளம் 10 வெற்றி புள்ளியும். புள்ளியின் வித்தியாசம் 9. Third raid Melajadamangulam third raid.
வாழ்வா சாவா? வெற்றி புள்ளி எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
அவசரம்.
இதோ ஒன்லி 1 பாயிண்ட்.
இல்ல.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
Last 2 minute of play.
கடைசி 2 நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது. உடனடியாக AK brothers versus Panagudi. AK brothers versus Panagudi.
2 point time out Idaiyankulam. Melajallamangulam 20 வெற்றி புள்ளியும், இடையங்குளம் 12 வெற்றி புள்ளியும்.
AK brothers versus Panagudi ஆட்டத்துக்கு அடுத்த ஆட்டமாக புதுவை விசஸ்
5 பாயிண்ட் தான் வரும்.
குளத்துக்குடி விசஸ் தாளைக்குளம். போட்டி முடியும் தருவாயில் இருப்பதால் ஏகே பிரதர்ஸ் மற்றும் பனகுடி உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Super tackle on.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
உடனடியாக AK brothers versus Panagudi
Melajallamangulam 20 வெற்றி புள்ளியும், இடையங்குளம் 13 வெற்றி புள்ளியும்.
வெற்றி பெற்ற
Super tackle on.
உடனடியாக
தேர்ட் ரைட். மேலஜலமங்கலத்துக்கு தேர்ட் ரைட்.
ஸ்கோர் சொல்லுங்கப்பா.
மேலஜலமங்கலம் 20 வெற்றி புள்ளியும், இடையங்குளம் 14 வெற்றி புள்ளியும்.
One man army வெற்றி புள்ளி எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? இதோ மேலச்செலமங்கலம்.
இது வெற்றி பெற்ற அணி மேலஜலமங்கலம்.